வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, வாழைக்காய் பஜ்ஜி நினைப்பீங்க. ஆமாம், இது கடை ஸ்டைலில் சூப்பராக இன்றைக்கி பண்ண போகிறோம். அது வீட்டில் பண்ண போகிறோம். கடை ஸ்டைலில் செமையாக இருக்கும் பாருங்கள். ஒன்றும் இல்லை மக்களே, சிம்பிளாக நீங்கள் செய்யணும்னா வாழைக்காய் மட்டும் வாங்கி சீவி வச்சுக்குங்க. மாவு வந்து கடையில் விற்பாங்க. சத்தியில் வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சத்தியில் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து செய்வோம். நம்ம வீட்டில் இருக்கிற கடல மாவில் கூட கலக்கி செய்யலாம். ஆனால் நாங்கள் சத்தியில் தான் வாங்கி செய்வோம். சத்தியில் வந்து மாவு வாங்கி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் தான் வாங்கிட்டு வந்து மாவு கலக்குவோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி கடையில் தான் வாங்கிட்டு வந்து செய்கிறோம். அம்மா தான் செய்ய போகிறாங்க. வாங்க, அது எப்படி செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ பாருங்க, எங்கள் அம்மா தான் கலக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், முதல்ல காட்டிடுறோம் பாருங்கள். சத்தி மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க, பஜ்ஜி மாவு. பார்த்துக்குங்க, இது வந்து 35 ரூபா இந்த அளவு மாவு. இந்த மாவு வந்து 1/4 கிலோ இருக்குது மக்களே. இந்த 1/4 கிலோ 35 ரூபா கடையில் விற்கிறாங்க. வாங்கி நம்ம சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இது கடை பஜ்ஜி மாதிரி எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கிங்க. இதுலேயே பெருங்காயம் போட்டிருப்பாங்க, உப்பு போட்டிருப்பாங்க. நம்ம லைட்டாக தேவையாக இருந்ததுன்னா உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது மக்களே, லைட்டாக ஊற்றி ஊற்றி கலக்கணும். பாருங்கள், எந்த பதம் வர வரைக்கும் கலக்கணும்னு காட்டுறாங்க பாருங்கள். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு மீடியமாக இருக்கணும். பாருங்கள், நல்லா போட்டு கலக்கணும். ஏன்னா கட்டி கட்டியாக இருந்ததுன்னா அப்புறம் மாவு நல்லா அப்புறம் டேஸ்ட் கிடைக்காது. இந்த அளவு கலக்கிங்க. கலக்கிட்டு இப்போ வந்து நம்ம பஜ்ஜி சுட ஆரம்பிக்கலாம். நம்ம முதல்ல போடுறது வாழைக்காய் பஜ்ஜி போட்டு பார்க்கலாம். வாங்க, எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா போடுறாங்க, எங்கள் அம்மா எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், முன்னாடியே வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சன்னமாக சீவிட்டிங்கன்னா பஜ்ஜி மாவு சூப்பராக இருக்கும். அது எப்படி போடுறாங்க ஏது போடுறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது போட்டு முடிச்சுட்டு வெங்காய பஜ்ஜி முடிஞ்சால் போடலாம். பாருங்கள், இது எங்கள் அம்மா தான் போடுறாங்க. வாங்க, அது எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். மக்களே, முதல்ல ஒரே ஒரு பஜ்ஜி மாவு மட்டும் போட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துங்க. நான் பாருங்கள், சாம்பிளுக்கு ஒன்று போட்டிருக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்கா, எல்லாம் நல்லா இருக்குதா, பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சுட ஆரம்பிக்கலாம். ஓகே, இருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். மக்களே வாங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும் மக்களே. இப்போ நம்ம பஜ்ஜி சுட ஆரம்பிக்கலாம். மக்களே, இப்போ பார்த்துங்க, பஜ்ஜி போடுறாங்க. முதல்ல ஒன்று போட்டாங்க. அது எப்படி போடுறாங்க பாருங்க. இப்படி இப்படி இந்த பக்கம் லைட்டாக நினச்சி விட்டு, அந்த பக்கம் லைட்டாக நினச்சி விட்டு தூக்கி உள்ளே போட்டால் முடிஞ்சுது மக்களே. இதுதான் பஜ்ஜி. ரொம்பலாம் பெரிய வேலையெல்லாம் கிடையாது மக்களே. அவ்வளோதான் மக்களே.
பேச்சுலர்லாம் அழகாக செய்யலாம். இந்த மாதிரி கடையில் வாங்கிட்டு வந்து அழகாக போட்டு செஞ்சுருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கடையில் இருக்கிற மாவு அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் சக்தியில் தான் வாங்குவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே. பாருங்கள், பஜ்ஜி போய் சூடாக ஆகிட்டு இருக்குது. பத்தால பாருங்க, டீ ஆகிட்டு இருக்குது. டீக்கு பஜ்ஜிக்கு செமையாக இருக்கும். மாலை நேரம் ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, எப்படி இருக்குதுன்னு இந்த ரெண்டு டீக்குமே பஜ்ஜிக்கு எப்படி காம்பினேஷன் எப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் போட்டோட கிளக்கக்கூடாது மக்களே. கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் கழித்து திருப்பி விடுங்க. பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீளமாக சன்னமாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்துக்க இது மக்களே, பார்த்துங்க. அவங்க எங்கள் அம்மா சுட்டுட்ருக்குறாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி சுட்டு கொடுப்பாங்க. நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஓகே, அதை ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் போடுறோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குங்க. இந்த மாதிரி சீக்கிரம் சிம்பிளாக முடிஞ்சிடும். கடையில் வாங்குறது நல்லது தான். கடல மாவில் போட்டு செய்வாங்க. கடையில் போட்டு அழகாக அவங்களே கரெக்டாக கடல மாவு, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். சூப்பரான மாலை நேர பஜ்ஜி ரெடி. ஓகே பாருங்கள் மக்களே, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு வலை இருந்ததுன்னா இந்த மாதிரி வலையில் வச்சு எடுத்து போட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அவ்வளோதான் மக்களே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எவ்வளோ குயிக்காக எவ்வளோ சீக்கிரமாக ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, பஜ்ஜியை பாருங்கள். ஆஹா, புசு புசுன்னு இருக்குது. ரோட்டு கடை பஜ்ஜி அருமையாக இருக்கா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இருந்ததுன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. தேங்காய் சட்னி அரைச்சி நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சொல்லவா வேணும் மக்களே, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், மறுபடியும் போடுறாங்க, பார்த்துங்க. இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு பரட்டி, அவ்வளோதான். பார்த்து போடணும் மக்களே. தண்ணி எண்ணெய் வந்து மூஞ்சியில் தெரிச்சிடும், பார்த்து போடுங்க. இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு, அவ்வளோதான். ஒரே இடத்துல போடக்கூடாது, தள்ளி தள்ளி போடுங்க. ஏன்னா ஒட்டி போட்டிங்கன்னா ஒட்டிக்கும். பாருங்க. ஓகே மக்களே, அவ்வளோதான். வாங்க மக்களே, நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரான இந்த பஜ்ஜியை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லலாம் எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு இந்த கமெண்டில் சொல்கிறேன். வாங்க மக்களே. மக்களே பாருங்கள், சூப்பரான பஜ்ஜி, அல்டிமேட்டான பஜ்ஜி, கடை ஸ்டைலில் ஒரு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே வாங்க, இன்றைக்கி எங்கள் அம்மா சுட்ட பஜ்ஜி சாப்பிட்டு பார்க்கலாம்.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
டேஸ்டியா?
அல்டிமேட்டாக இருக்குது.
இந்தாப்பா உங்களுக்கு சட்னி போட்டு நல்லா போடு. பேச காஞ்சி கூட.
அல்டிமேட்டாக செஞ்சுருக்காங்க மக்களே. இங்கே பாருங்க, கடையில் கூட அந்த டேஸ்ட் வராது. கடையில் வரும், ரொம்பலாம் வராது, இந்த அளவு டேஸ்ட் வராது. பார்த்தீங்கன்னா பெருங்காயெல்லாம் போட்டிருக்காங்க மாவில். அல்டிமேட்டாக தரமாக இருக்குது.
மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
மொறு மொறுன்னு இங்கே பாருங்க.
கொண்டாம்மா.
பின்னாடி காட்டுற பாருங்க. பாருங்க மக்களே, நம்ப மாட்டீங்க, பிரிச்சே காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ சன்னமாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. பாருங்க, உள்ளெல்லாம் வெந்திருக்குதா? இங்கே பாருங்க, வாழைக்காய் பாருங்க, எவ்வளோ சன்னமாக போட்டிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு எங்கள் வீடியோ பார்த்து செய்யுங்க. மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இது உங்களோட பொண்ணான ஓட்டுகளை பதிவு பண்ணிவிட்டு, பொண்ணான ஓட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல லைவ் சந்திக்கலாம். பாய் மக்களே.